இந்த பூங்கன்றுக்கு பேர் Coquelicot. இந்த பூவுக்கும் பேர் கொக்லிக்கோ என்றே அழைக்கப்படுகிறது. பிரான்ஸ் நாட்டில் கோடை காலம் வந்தாலே இந்த பூக்களை அதிகமாக எல்லா இடமும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கூடுதலாக வயல்வெளிகளில் இது முக்கியமாக காணப்படுகிறது. இந்த பூக்கள் அல்லது பூங்கன்று கோடை காலத்தில் நீர் இல்லாத இடத்துலையும் வறண்ட பிரதேசத்திலும் கூட வளரக்கூடியதாக சொல்லப்படுகிறது. இது பார்க்க அழகாகவும் இதன் இதழ்கள் மிகவும் மென்மையானதாகவும் இருக்கும். Coquelicot என்றவுடன் எனக்கு நினைவுக்கு வருவது சேவலின் கொண்டை என்று. சில நேரம் அதை ஒற்றுத்தான் இந்த பெயரை வைத்தார்களோ தெரியவில்லை. முதல் நான் காட்டியது கொத்து இதழ்களை கொண்டது. இது தனி இதழ்களை கொண்ட மலர். மிகவும் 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 மென்மையான இதழ்களை கொண்ட இந்த பூ சிறந்த மருத்துவ குணம் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் இதழ்களை எடுத்து அதில் மருத்துவங்கள் செய்வதாகவும் சொல்லப்படுகிறது. இதை சிறப்பாகவோ அல்லது ஜூஸாகவோ அல்லது மருந்தாகவோ பாவிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இதை குடிப்பவர்கள் நிம்மதியான தூக்கம் கொள்ளவும் அல்லது அமைதியான தூக்கம் கொள்ளவும் இது உதவுவதாக கூறப்படுகிறது. இருந்தபோதும் இந்த மலர் மிகவும் பார்ப்பதற்கு அழகாகவும் மென்மையானதாகவும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவும் இருக்கும். எனக்கு கோடை காலம் வந்தாலே இந்த மலரை பார்த்து ரசிக்கவே நான் மிகவும் ஆசைப்படுவேன். எங்கிருந்தாலும் சிறிது நேரம் அதை நின்று பார்த்து விட்டு தான் செல்வேன். நீங்களும் அந்த மலரின் அழகை பார்த்து ரசியுங்கள். இயற்கை என்றுமே எழில் நிறைந்தது, அழகு நிறைந்தது. இறைவன் கொடுத்த வரங்களில் மிகவும் அழகானது இந்த மலர்களும் இந்த மலர்களை கொடுக்கும் அந்த கன்றுகளும் தான். அதை பார்த்து ரசியுங்கள். கோடை விடுமுறையை நன்றாக கொண்டாடுங்கள்.